இன்னைக்கு காலையிலே பாத்தீங்கன்னா என்னோட ரெகுலர் கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணி திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு காலையிலே ஒரே டென்ஷன் மூடாவே இருந்தது. என்னன்னு தானே கேக்குறீங்க. அந்த பொண்ணு ஃபோன் பண்ணிட்டு, என் ட்ரெஸ்ஸை மட்டும் எப்போதுமே நீங்க கரெக்ட் டைமுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. எப்ப ட்ரெஸ் தைக்க ஆரம்பிச்சாலும் சரி அந்த கொடுக்குற அன்னைக்கு மொதல் நாள் தான் எடுத்து கட் பண்ணி தைக்கவே ஆரம்பிக்கிறீங்க. இனிமேல் நான் உங்ககிட்ட தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் என்ன சொல்றது, சரிப்பா உங்களுக்கு எங்கே செட் ஆகுதோ அங்கேயே நீங்க கொடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே போனை வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து அந்த பொண்ணு பேசின ஞாபகமாவே இருந்தது. உடனே நான் டக்குன்னு என்ன பண்ணிட்டு போனை எடுத்து டக்குன்னு அந்த பொண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டேன். எப்ப தைக்கிறதுக்கு எனக்கு நிறைய துணி இருந்தது, அதெல்லாம் விட்டுட்டு நீ திடீர்னு அர்ஜென்டா வேணும்னு கேட்டனால தானே அந்த தைக்கிற துணியை விட்டுட்டு உன் துணியை வந்து நான் அவசரமா தச்சு கொடுத்தேன். எதுக்காக தச்சு கொடுத்தேன்? ரெகுலர் கஸ்டமர்ங்கிறனால தானே உனக்கு தச்சு கொடுத்தேன். நீ என்னப்பா இப்படி பேசுற? இதே மத்தவங்க புது கஸ்டமர் யாரு வந்தாலுமே நாங்க வந்து உடனே தைக்கவும் மாட்டோம். அப்படியே உடனே தைச்சாலுமே எக்ஸ்ட்ரா சார்ஜ் நாங்க சேர்த்து வாங்கிக்கிடுவோம். விடுப்பா, இனிமேல் நான் உனக்கு தைக்கவே இல்லை, நீ எங்க வேணாலும் தச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் மெசேஜை பண்ணிட்டு வச்சுட்டேன். துணி வந்து கொடுத்த உடனே தைக்கிறதுக்கு நம்ம என்ன ரோபோட்டா சொல்லுங்க, நம்மளும் மனுஷங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அந்த மெசேஜ்ல மெசேஜ் பண்ணிட்டு விட்டுட்டேங்க. உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.